வணக்கம். பகவான் ராமகிருஷ்ணரால் போற்றப்பட்டவர் திரைலிங்க சுவாமிகள். பவதாரிணியின் வடிவம் இவர் என்று ராமகிருஷ்ணர் எழுதுகிறார். காசிக்கு சென்று வரக்கூடியவர்களை பார்த்து, நீங்கள் திரைலிங்க சுவாமியை தரிசித்தீர்களா? அவர் உடம்புதான் பரமஹம்சருக்குரிய எல்லா அடையாளங்களையும் பெற்றிருக்கிறது அப்படின்னு ராமகிருஷ்ண பரமஹம்சரே சொன்னார். அந்த திரைலிங்க சுவாமிகள் காசியில் சமாதியான பிற்பாடு மதுரையில் வந்தார், தோன்றினார், தமிழ்நாட்டில் வாழ்ந்தார். அவருக்கு இந்த ஊர்ல குழந்தையானந்த சுவாமின்னு பேர். கிட்டத்தட்ட 1627 இருந்து 1932 வரைக்கும் ஒரு 300 ஆண்டுகள் அவர் வாழ்ந்திருக்கிறார். பல இடங்களில் சமாதியாகி மீண்டும் எழுந்திருக்கிறார். குழந்தையானந்த சுவாமிகள் மதுரையில் வாழ்ந்த காலத்தில் ஒரு பெண் அவர் காலில் போய் விழுந்தாள். சுவாமி, எங்க வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியா இல்லை, நீங்க தான் காப்பாற்றணும், நான் வேற யாரையும் கேட்க முடியல, மீனாட்சி காலில் விழுந்தேன், நீங்க மீனாட்சியினுடைய பிள்ளை, உங்க காலில் வந்து விழுந்திருக்கிறேன். அப்படி பார்த்தார். என்ன வேணும்? தாலி பிச்சை தானே, மீனாட்சி கொடுத்துட்டா உன் கணவன் பிழைப்பான் போ. அவ்வளவுதான். அந்த கணவன் பிழைத்து கொண்டான். இவருக்கு மீனாட்சியின் குழந்தைன்னு பேர். அந்த வரலாறு வர்ற பொழுது நாம் அடுத்து இதை சிந்திக்க இருக்கிறோம். திண்டுக்கல்லில் ஒரு வீட்டில் மாடியில் அடிக்கடி உட்கார்ந்திருப்பார் குழந்தையானந்த சுவாமி. கீழே இருக்கிற அம்மையார் அப்பப்போ சாப்பாடு கொடுப்பாங்க. இந்த மாடிப்படி, அந்த காலத்து வீடுகள் ஒவ்வொரு படியும் உயரமாக இருக்கும், ஏறி போயிட்டு இறங்கணும், கஷ்டமாக இருக்கும். பெரும்பகுதி இவர் மாடியில் இருக்கிறதுனால பல பேர் மேலே ஏறுறதுக்கு முடியாதவங்க போக முடியாது. ஒரு நாள் அந்த கீழே இருக்கிற அம்மையார் இவருக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்று சாப்பாட்டை தூக்கிக்கிட்டு அந்த மாடிப்படியில முதல் படியில கால் வைக்கிறாங்க. மேலே பார்த்தா அந்த 10வது 11வது படியில பட்டு புடவை கட்டிக்கொண்டு யாரோ ஒரு பெண் மேலே போய்க் கொண்டிருக்கிறாள். பளபளக்குது பட்டு புடவை. யாரோ ஒரு பெண் மேலே போகிறாள், அவள் வரட்டும் அப்படின்னு இந்த அம்மையார் கீழே நின்னுட்டாங்க. மேலே போன பெண்ணு வரட்டும். அரை மணி ஆச்சு, ஒரு மணி ஆச்சு, 1.5 மணி ஆச்சு. அவருடைய சாப்பாட்டு நேரம் தாண்டி விட்டது. மேலே ஏறின பொண்ணு கீழே வரவே இல்லை.
இந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், அது எப்படி மேலே போனவங்க எப்படி மேலே போக முடியும்? மேலே போய் பார்த்தா யாருமே இல்லை. குழந்தையானந்த சுவாமி மட்டும் சிரிச்ச உடுக்கி உட்கார்ந்து இருக்கிறார். சாமி, ஒரு அம்மையார் பட்டு புடவை கட்டிக்கிட்டு மேலே வந்தாங்களே, அதானே அது எங்க அம்மா மீனாட்சி வந்தா போயிட்டா. எப்படி இருக்கும்? ஆச்சரியத்தில் ஆச்சரியம். எவள் மகாராணியாக வந்து ஆட்சி செய்தாளோ, எவள் தன்னுடைய கணவனுக்கு தன்னையும் தந்து தன் ராஜ்யத்தையும் கொடுத்தாளோ, மாலை சூட்டி கணவர் பேணல் மங்கையருக்கு தனி மாட்சி, மகுடஞ்சூட்டி கணவர்க்கு தென் மதுரை தந்தவள் மீனாட்சி. அந்த பராசக்தி வந்து இவருக்கு சாப்பாடு கொடுத்து விட்டு போயிருக்கிறாள். எப்படி இருக்கு அந்த கீழே இருந்த அம்மையாருக்கு? கண்ணீர் விட்டார்கள். இந்த இடத்திலே மீனாட்சியினுடைய திருவடி பட்டிருக்கிறது. காலில் விழுந்து குழந்தையானந்த சுவாமிகளை கும்பிட்டார். இன்னொரு காட்சி, திண்டுக்கல்லுக்கு பக்கத்தில் கொடரோடுன்னு ஒரு ஸ்டேஷன். இந்த கொடைக்கானல் போகிறவங்கெல்லாம் அங்கே இறங்கி போவாங்க. அங்கே ஒரு ரயில்வே தொழிலாளி, அவருக்கு கிருஷ்ணமூர்த்தின்னு பேர். அவருடைய பையன் ஒரு முறை விளையாடுற பொழுது மேலே இருந்து கீழே விழுந்தான், அடிபட்டுட்டான், இறந்து போயிட்டான். ஒத்த பையன். அவர் சாமியை கும்பிடுறவர். குழந்தையானந்த சுவாமிகள் அவருக்கு குருநாதர். ஓடி வந்து காலில் விழுந்து அழுதார். அந்த பையனை தூக்கிக்கிட்டு வந்து சாமிக்கு முன்னால போட்டுட்டார். சாமி 3 நாள் அவன் கூட உட்கார்ந்திருந்தார். அசையலை, சாப்பாடு கிடையாது. நம்ம வார்த்தையில சொல்ல போனா அது பிணம். பிணத்துக்கு முன்னாலே சாமி 3 நாள் உட்கார்ந்திருக்கிறார். 3வது நாள் ஆயிற்று, எழுந்தார். பையனும் எழுந்தான். யமன் ஏமாந்து விட்டான், போ. காலில் விழுந்து கும்பிட்டார்கள். இதுதான் சித்தர்கள் செய்யக்கூடிய செயல். மற்றவர்களால் முடியாத காரியத்தை சித்தர்கள் செய்வார்கள். நீங்கள் முழுக்க நம்புவீர்களேயானால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் உங்களை விட்டு ஓடி போய்விடும். சித்தர் பார்வைக்கு மட்டுமே இந்த பேராற்றல் உண்டு. முருகப்பெருமானுடைய பார்வையை பற்றி பேச வந்த ஒரு பெரியவர் பாடுகிறார், சித்தர்களுடைய பார்வை அத்தனையும் சேர்ந்தது முருகனுடைய பார்வை என்று பேசுகிறார். தரணிதனில் 60 கோடி தீர்த்தம் உன் சரவணத்துள்ளடக்கம், சாற்றுமோர் 7 கோடி மந்திரங்களும் உனது சடாட்சரத்துள்ளடக்கம், விரதமிகு நவகோடி சித்தர்களும் உனது சுப வீட்சணந்தனில் அடக்கம், 9 கோடி சித்தர்களுடைய பார்வை உன்னுடைய பார்வையினால் வந்தது. அவர்களுடைய ஆற்றல் முழுக்க முருகப்பெருமானே உன் பார்வைக்குள் அடக்கம். தரணிதனில் 60 கோடி தீர்த்தம் உன் சரவணத்துள்ளடக்கம். சாற்றுமோர் 7 கோடி மந்திரங்களும் உனது சடாட்சரத்துள்ளடக்கம். விரதமிகு நவகோடி சித்தர்களும் உனது சுப வீட்சணம், வீட்சணம்னா பார்வை. விரதமிகு நவகோடி சித்தர்களும் உனது சுப வீட்சணந்தனில் அடக்கம். மேலான தேவாலயங்களும் உன் 6 படை வீட்டினிற்குள்ளடக்கம். இரவி முதல் 30 முக்கோடி தேவர்களும் உன் இதய கமலத்தடக்கம். ஈரேழு புவன முதல் அண்டங்கள் பலவும் உன் இடந்தனிலடக்கமையா. வரிசை மிகு பக்தஜன பரிபாலனா மோகவள்ளி குஞ்சரி மணாளா வனசமலரையன் மதனை அருள் சரசகோபாலன் மருகா சரவண முருகனே. முருகனை பற்றி உருகி உருகி ஒரு புண்ணியவான் பாடின பாட்டு இந்த பாட்டு. முருகனுடைய பார்வை எப்படியோ சித்தர்கள் பார்வை எப்படி. பழனி ஆண்டவனுக்கு சித்தன்னு பேரு, பழனிக்கு சித்தன் வாழ்வுன்னு பேரு. குழந்தையானந்த சுவாமிகளும் மீனாட்சிக்கு குழந்தை. அதனாலே அந்த பார்வை பட்டது, இறந்த பிள்ளை எழுந்தது. திருநெல்வேலி கந்தசாமி பிள்ளைன்னு ஒருத்தர், அவருக்கு குழந்தை கிடையாது. கணவனும் மனைவியும் குழந்தையானந்த சுவாமிகள் காலில் வந்து விழுந்தார்கள். சாமி 45 நாள் பூஜை பண்ணணும்னார். ஒரு மண்டலம் 45 நாள் பூஜை நடக்குது. அந்த காலத்தில் 2000 ரூபாய் செலவு. கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னால 2000 ரூபாய் செலவு. 8 பவுன் தங்க வளையல் போட்டிருந்துச்சு அந்த அம்மா கையில். ஒவ்வொரு வளையலும் 1 பவுன், 4 ஜோடி 8 பவுன் வளையல், 8 வளையல் போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. சாமி அந்த வேள்வியை பண்ணிக்கிட்டே இருக்கார். 45 நாள் ஒரு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கார், ஒரு யாகம் மாதிரி. அந்த அம்மாவை அப்படியே பார்த்தார். இந்த வளையலை எங்க அம்மாவுக்கு தா. அந்த அம்மா என்னன்னு கேட்டு, எங்க அம்மாவுக்கு இந்த வளையலை கொடு. கலட்டுனுச்சு. ஒவ்வொரு வளையலை நீ போட்டுக்கன்னார். ஏன்னா வளையல் மங்களத்துக்கு அடையாளம். வளையல் போட்டா சுமங்கிலின்னு அர்த்தம். ஒரு பெண்ணை வாழ்த்துற பொழுது வளையலோடு வாழ்கன்னு வாழ்த்தினால் சுமங்கிலியாக வாழ்வாயின்னு அர்த்தம். மங்கையர்க்கரசி வளவர் கோன் பாவை வரிவளை கை மடமானி.
திருஞான சம்பந்த பிள்ளையார் மங்கையர்க்கரசியாரை பாடுற பொழுது வரிவளை கைமடமானின்னு பாடினார். வளையலை அணிந்த கைகளை உடையவள். அதனால தான் கூன்பாண்டியன் வெப்பு நோயினாலே இறந்து போகாமல் பிழைத்தான். மங்கையர்க்கரசி வளவர் கோன் பாவை வரிவளை கைமடமானி பங்கையச் செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கலல் உருவன் பூதநாயகன் நால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையல் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. திருஞான சம்பந்த பிள்ளையார் மதுரைக்கு வந்து மீனாட்சியையும் சொக்கநாதரையும் பாடுறதுக்கு முன்னாலே மங்கையர்க்கரசி என்ற பாண்டி நாட்டு ராணியை பாடிய பாடல் இந்த பாடல். 2 வளையலை போட்டுக்கோ, மிச்ச வளையலை கலட்டி கொடு. யாரு கேட்கிறா? குழந்தையானந்த சுவாமி. அந்த அம்மையார் கலட்டி கொடுத்தார்கள். 6 வளையலை போட்டார் அக்னியிலே. அடுத்த 10வது மாசம் ஆண் குழந்தை பிறந்தது. ஒரு விஷயம் தெரியுமா? இந்த யாகம் பண்ணாங்கல்ல, யாகத்துக்காக நிறைய வாழை மரம் வாங்கி வாழைத்தார்கள் அப்படியே வாழைக்காயா இருந்தது. யாகம் முடிகிற பொழுது அத்தனையும் பழுத்தது. இந்த மாதிரியெல்லாம் நடக்காது, காய் அப்படித்தான் இருக்கும். அவ்வளதும் பழுத்தது. அந்த கந்தசாமி பிள்ளை சாமி காலில் விழுந்து கும்பிட்டார். யார் இந்த குழந்தையானந்த சுவாமி? இவ்வளவு அற்புதம் பண்ணி இருக்கிறாரே, இவர் யார்? இப்போ அந்த வரலாற்றை நாம் சிந்திக்க இருக்கிறோம். மதுரைக்கு பக்கத்தில் சமயநல்லூர்னு ஒரு ஊர். அங்கே திருமல நாயக்க மன்னரிடத்திலே திவானாயிருந்தவர் அண்ணாசாமி ஐயர்னு ஒருத்தர். அவர் மனைவி திரிபுர சுந்தரி அம்மையார். இவங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. மீனாட்சி காலில் போய் விழுந்தாங்க மதுரையில். அம்பாளுடைய கடைக்கண் பார்வை பட்டாலே போதும், மற்ற கோயில்களில் எல்லாம் இது வேணும் அது வேணும்னு கேட்கணும். மதுரை மீனாட்சிகிட்ட போய் நின்னாலே போதும், உனக்கு என்ன வேணுமோ அது தரப்படும். ஆனால் நீ நினைக்கிறது நல்லதா நினைக்கணும். பாரதி அதைத்தான் சொல்லுவான், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும். நினைச்ச மாத்திரத்திலே நல்லதை தரக்கூடியவள் அம்பாள் பராசக்தி மீனாட்சி. ரெண்டு பேரும் மீனாட்சி காலில் விழுந்து அழுதார்கள். வீட்டுக்கு ஒரு குழந்தை வேணும் தாயே. என்னதான் செல்வம் இருந்தாலும் பொன்னுடையரேனும் புகழுடையரேனும் மற்ற என்னுடையரேனும் உடையரோ இன்னடிசில் புக்களையும் தாமரைக்கை பூனாரும் செய்யவாய் மக்களை இங்கு இல்லாதவர். பிள்ளை இல்லைன்னா மற்றபடி என்ன இருந்து என்ன பண்றது? அம்மா குழந்தை வேணும். இந்த தாய் மனசு ரொம்ப உருகிருச்சு. இந்த திரிபுர சுந்தரி அம்மாள் சொன்னாள், தாயே எனக்கு குழந்தை பிறந்தா முத குழந்தைய உங்ககிட்ட கொடுத்துட்றேன்னா.
சில சமயம் இப்படியெல்லாம் சொல்லிடுவான், அது பின்னாலே அதே மாதிரி நடந்துரும். அதே மாதிரி ஆச்சரியம். சொன்ன உடனே 1627 பிரபவ வருஷம் சித்திர மாசம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூச நட்சத்திரம் ரெட்ட பிள்ளை பிறந்தது. ராமனும் லக்ஷ்மணனும். கேட்டது ஒன்று, கிடைச்சது ரெண்டு. அதுதான் கடவுள் கிருபை. மனுஷங்கிட்ட 1000 கேட்டா ரொம்ப யோசிச்சு விட்டு 100 ரூபா கொடுப்பான், இல்லை நாளைக்கு வாடான்ருவான். ஆண்டவங்கிட்ட போய் கேட்டீங்கன்னா என்ன வேணாலும் கொடுப்பார், 2 பங்கு கொடுப்பார். கேட்காம கும்பிட்டீங்கன்னா கடவுள் அவரையே கொடுப்பார். குழந்தை ரெட்ட பிள்ளை. இந்த ராமன் கால்களில் சங்கு சக்கர ரேகை இருக்கு. பிறந்தது எல்லா குழந்தையும் அழுமே. ஆமாம், இந்த குழந்தை சிரித்தது. எல்லாம் மாறி இருக்கு. இந்த குழந்தை சிரித்தது. ஏன்? உலகம் வாழ வேண்டும் என்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம் மாதிரி இந்த குழந்தை சிரித்தது. பிரார்த்தனை. முதல் குழந்தையை கொண்ட மீனாட்சி சந்நிதியில் போடணும். அது எப்படி போடுறது? சின்ன பிள்ளை, பால் குடிக்கிற பிள்ளை, நான் என்ன பண்ணுவேன்? அந்த தாய் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டது. தகப்பனார் சொன்னார், அம்மா மீனாட்சிக்குன்னு சொல்லிட்டே அவ பார்த்துக்குவா, உனக்கு எனக்கும் சோறு போடுறது யாரு? அவ தானே. இந்த குழந்தைய அவ காப்பாற்ற மாட்டாளா? கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கும் கல்லுக்குள்ள இருக்கிற தேரைக்கும் எவ சோறு போடுறா? நீ ஏன் நானா? அவ பார்த்துக்குவா போ. குழந்தைய கொண்டு போய் மீனாட்சி அம்மன் சந்நிதியில மூத்த பிள்ளைய விட்டுட்டாங்க. கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்கள் வளர்க்கிறார்கள். இந்த குழந்தை கோயிலுக்கு வந்து மீனாட்சிக்கு முன்னால நிற்கும், அப்படியே சிரிச்ச உடிக்கு நிற்கும். மீனாட்சியினுடைய அணிகலன்களை ஒன்னொன்னா தொட்டு பார்க்கும். ரொம்ப ஆச்சரியம். கோயிலில் உள்ள அதிகாரிகள் இந்த குழந்தையை இங்கே வச்சுக்கப்படாதுன்னாங்க. இது மீனாட்சியின் குழந்தை, இங்கேதான் இருக்கும் அர்ச்சகர். அப்படியா? அப்படின்னா ஒண்ணு என்ன, பொற்றாமரையில போய் இந்த குழந்தைய நீந்த சொல்லு. அப்போ பொற்றாமரையில தண்ணி நிறைய இருந்த காலம். இப்ப ரொம்ப குறைவாய் இருக்கிறது. ஒரு பொன் தாமரை மிதக்க விடப்பட்டிருக்கிறது. இந்த குழந்தை சிரிச்ச உடுக்கி போனது, மல்லாக்கப்படுத்தி நீந்த ஆரம்பிச்சுது. அதிகாரிக்கு பயந்து போச்சு. குழந்தையை கொண்டு வந்து திரும்ப படுக்க வச்சுட்டாங்க. மீனாட்சியினுடைய சன்னிதானத்தில் இந்த குழந்தை வளர்ந்து வந்தது. பின்னாலே பாபா சுவாமிகள்னு ஒருத்தர் வந்தார். அவர் இந்த குழந்தைக்கு ஞான உபதேசம் பண்ணினார். இந்த குழந்தை தான் குழந்தை ஆனந்த சுவாமிகள் என்ற பெயரோடு மீனாட்சியின் குழந்தையாக வளர்ந்து வந்தது. 1643. இந்த குழந்தைக்கு 16 வருஷம். இவங்க அப்பா இறந்து போயிட்டார். அம்மா உடன்கட்டை ஏறிவிட்டாள். இந்த குழந்தை காசிக்கு போனது 16 வயசுல. அப்பா அம்மாவுக்கு நீர்க்கடன் செய்தது. காசியிலே திரைலிங்க சுவாமிங்கிற பேரில் வாழ்ந்தது.
அது ஒரு வரலாறு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் 150 ஆண்டுகள் திரைலிங்க சுவாமிகளாக வாழ்ந்துவிட்டு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. நிறைய செய்திகள் நமக்கு இந்த வரலாறுகள் 250-300 வருஷத்து வரலாறு. இதுக்கெல்லாம் சரித்திர சான்றுகள் நிறைய இருக்கின்றன. எழுதி வைத்த ஏடுகளிலே இருந்து பல செய்திகளை நாம் தெரிந்து கொள்கிறோம். திரைலிங்க சுவாமிகள் சமாதியான பின்னாலே எழுந்தாராம் காசியில. எழுந்து ஒரு பெட்டிக்குள் வைத்து என்னை கங்கையில் தள்ளிவிடுங்கள். அதே மாதிரி கங்கையில் தள்ளிவிட அந்த பெட்டி மதுரை பக்கத்திலே வந்து ஏதோ ஒரு ஆற்றிலே வந்து கரை சேர சுவாமி எழுந்து வந்தார் என்று வரலாறு. திருவண்ணாமலையிலே சுவாமி தரிசனம், திருவண்ணாமலையில் தவம், இரண்டாவது சமாதி திருவண்ணாமலையில் உட்கார்ந்தார். ஏன் தீமயமானது திருவண்ணாமலை? உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வலுவாவண்ணம் அருமே. அப்படிப்பட்ட இடம் திருவண்ணாமலை. சுவாமி திருவண்ணாமலையில் வாழ்ந்தார். சித்தர்களை எல்லாம் இழுக்கக்கூடிய இடம் திருவண்ணாமலை. எங்கே பிறந்தாலும் சரி, காந்தம் இரும்பை இழுப்பது போலே சித்தர்களை இழுக்கக்கூடிய இடம் திருவண்ணாமலை. காசிக்கு பக்கத்திலே பிறந்த யோகிராம் சுரத்குமாரை இழுத்த இடம் திருவண்ணாமலை. மதுரையிலே இருந்து பகவான் ரமணரை இழுத்த இடம் திருவண்ணாமலை. சேஷாத்திரி சுவாமிகளை காஞ்சிபுரத்திலே இருந்து இழுத்த இடம் திருவண்ணாமலை. ஈசான்ய ஞான தேசிகரை வடநாட்டிலே இருந்து இழுத்த இடம் திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலையிலே வாழ்ந்தார். அங்கே சமாதியானார். அது இரண்டாவது சமாதி. அந்த சமாதியிலே இருந்து திரும்ப எழுந்து விட்டார். கட்டையா குட்டையா இருப்பார். 4 அடிக்கும் குறைச்சல் உயரம், வாயிலே எச்சில் வடியும். இதுதான் குழந்தையானந்த சுவாமியை நாம் கண்ட தோற்றம். இந்த மதுரையிலே வாழ்ந்த பொழுதெல்லாம் சாமி இப்படித்தான் இருந்திருக்கார். அப்பவே அவருக்கு கணக்கு போட்டு பார்த்தா கிட்டத்தட்ட 180 வயசுக்கு மேலே ஆயிருக்கும். ஆனால் அவரை பார்த்தா குழந்தையா இருப்பார். தென்காசிக்கு போனார். கதிர்வேலனுங்கிற ஒரு சீடன், அவனோடு கொஞ்ச காலம் வாழ்ந்தார். அவனோடு சமாதியானார். சில மணி நேரங்களில் அதிலேருந்து எழுந்தார், புறப்பட்டார். அதுக்கப்புறம்தான் மதுரை பக்கம் வந்தார். ஆக 3 சமாதி ஆயிப்போச்சு சாமிக்கு. காசியில 1, திருவண்ணாமலையில 2, தென்காசியில 3. அதுக்கப்புறம்தான் மதுரைக்கு வந்தார். மதுரையில எல்லாரோடும் வாழ்ந்தார். சாமி கனமா இருப்பார். தூக்க நினைச்சா தூக்க முடியாது. காலில் விழுந்து கும்பிட்டா லேசாயிடுவார். கையில் சில மூலிகை வச்சிருப்பார்.
சுருளி மலையிலே ஒரு கொடி இருக்கிறது. அந்த கொடியிலே ஒரு பால் வரும். அந்த பாலை உண்டால் 200 ஆண்டுகள் வாழலாம் சாமி சொல்றார். நமக்கு சுருளி மலையிலே அது எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியல. சாப்பாடு எப்படி தெரியுமில்ல குழந்தைக்கு? இட்லியே பாலில் ஊற வச்சு ஊட்டுவாங்களாம், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவாராம். அதனால தான் அவருக்கு குழந்தையானந்த சுவாமின்னு பேர். வத்தலக்குண்டுக்கு போகிறார், சித்தாலங்குடிக்கு போகிறார், திண்டுக்கல்லுக்கு வருகிறார். குங்குமத்தை எடுப்பாராம், அப்படி தெளிப்பாராம். தெளிச்சா என்ன ஆகும்? ஸ்ரீ சக்கரமா மாறிடுமா. கல்லுனாலே ஒரு ஸ்ரீ சக்கரம் தயாரித்தார். அந்த ஸ்ரீ சக்கரம் மதுரையிலே இன்றைக்கும் இருக்கிறது. கடைசி காட்சி 1932. சாமிக்கு வயசு 300 வயசுக்கு மேலே இருக்கணும். என்ன எல்லாத்தையும் சேர்த்தா, 4 அவதாரத்தையும் சேர்த்தா. நவராத்திரி நடந்துகிட்டு இருக்கு. சாமி பெரும்பகுதி குளிக்க மாட்டார். அன்னைக்கு 8வது நாள். எல்லாரும் வந்தார்கள். சாமி இன்னைக்கு சாமிக்கு அபிஷேகம் பண்ணலாமா? எல்லாம் நாளானைக்குத்தான். நாளானைக்குன்னா ஒரு நாள் விட்டு அடுத்த நாள், எல்லாம் நாளானைக்குத்தான். எல்லாம் முன்னார். எல்லாம்னா என்னன்னு மக்களுக்கு புரியலை. சரின்ட்டாங்க. 8ஆம் நாள் ஆச்சா. 9ஆம் நாள் ராத்திரி 10 மணிக்கு சாமி சமாதியில உட்கார்ந்துட்டார். 10ஆம் நாள் காலையில அபிஷேகம் செய்தார்கள். மதுரையிலே அரசரடியிலே அந்த சுவாமிகள் ஜீவ சமாதியில் ஆழ்ந்து விட்டார். அதுதான் கடைசியா பண்ணுன அபிஷேகம். நவராத்திரி கழிச்சு 10வது நாள், நவராத்திரி 9 நாள், 10ஆம் நாள் அபிஷேகம். மதுரை அரசரடியில் சுவாமிகள் இன்றைக்கும் காட்சி கொடுக்கிறார். பலருக்கும் அதுக்கப்புறம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். குழந்தையானந்த சுவாமிகள் சித்தாலங்குடி, வத்தலக்குண்டு, மதுரை, தென்காசி, திருவண்ணாமலை, காசி ஆகிய பகுதிகளில் இன்றைக்கும் அருள்மழை பொழிந்து கொண்டே இருக்கிறார். சித்தர்களுடைய வரிசையில் சிறப்பான இடத்தை பெற்றிருப்பவர் குழந்தையானந்த சுவாமிகள்.